குருவாழ்க குருவே துணை. இன்னைக்கு ராஜநிலை லைவ் ஷோ, அதாவது வாடிக்கையாளர் எல்லாருமே வந்து நம்பர்களுக்கு பலன் தெரியணும் சார் அப்படின்னு ரொம்ப பேர் கமாண்ட்லையும் சரி வாட்ஸ்அப் கால்லையும் சரி எல்லாத்துலேயுமே வந்து மெசேஜாக போட்டு விடுறாங்க. இந்த நம்பர்களுக்கு எப்படி பலன்கள் இருக்கிறது அப்படின்றத நம்ம வந்து இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஒரு செல்ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த செல்ஃபோன் நம்பர் யார் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க அந்த ஜாதகர் அந்த நம்பருக்கு உண்டான பலன்களை அனுபவிப்பார். சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஒம்பது ஜீரோ ஒன்று முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ஒம்பது. டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு. நாற்பத்தி அஞ்சு அப்படின்னாலே முக்தியை கொடுக்கக்கூடிய நம்பர். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய நம்பரையும் நம்ம வந்து பார்க்கணும். உள்ளே இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது அங்கே தொழில் ஸ்தானம் அங்கே வந்து சிறப்பில்லை. அடுத்ததாக குழந்தைகளை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஜாதகர் அப்படின்னாலும் அதுவும் சிறப்பில்லை. அப்போ இந்த எண்கள் எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கக்கூடிய எண்கள்ல மூன்று ஸ்தானம் அங்கே வந்து சரியில்லை. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி விஷயங்கள் தான் அங்கே அதிகமாக போயிட்டு இருக்கு. அப்போ இந்த நம்பர் நமக்கு சிறப்பில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்ததாக தொண்ணூற்றி ஆறு இருபத்தி ஆறு முப்பத்தி எட்டு பதினஞ்சு பதினஞ்சு, இது டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஆறு. இந்த நம்பரை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து சிறப்பில்லை. தொழில் மூலம் ஒரு வளர்ச்சி இருக்கவே இருக்காது. பத்து வருஷத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி இருந்தோமோ அதே மாதிரி தான் இப்பயும் நம்ம இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிறோம். அப்ப இந்த எண்களை நம்ம கையில வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் குழந்தைகளுக்காக திடீர் திடீர் செலவுகளை அங்கே வந்து கொண்டு போகும். அப்ப இந்த எண்களை நம்ம வந்து கையில வைத்திருந்தோம் அப்படின்னாக்கும் இந்த நம்பர்கள் நம்மளுக்கு வந்து சிறப்பில்லை. அப்ப இந்த நம்பரை நம்ம கையில வைத்திருக்கோம் அப்படின்னாக்கும் இந்த மாதிரி பிரச்சனைகளை நம்ம வந்து சந்தித்து கொண்டே இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கிறோம். அடுத்ததாக தொண்ணூத்தி ஆறு டபுள் ஜீரோ எழுபத்தெட்டு எண்பத்தி ஏழு எழுபத்தி நாலு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு. அப்போ இந்த நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பம் அப்படின்ற ஒரு இடம் டவுன், அதாவது டம்மி ஆக்கிட்டார். அப்போ இந்த நம்பர் நம்ம கையில இருந்துச்சு அப்படின்னா தொழில் சிறப்பில்லை. அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவரே சிறப்பில்லை அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி எண்களை நம்ம கையில வைத்திருக்கும் போது அங்கே வந்து சிறப்பான பலன்கள் தராது, சிறப்பான பலன்களை தராது. அடுத்த கட்ட வளர்ச்சியும் தடைபட்டு கொண்டே இருக்கும். அப்ப இந்த எண்களை நம்ம வந்து தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல எண்களாக நம்ம வந்து பயன்படுத்தணும். சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூத்தி ஆறு தொண்ணூத்தி எட்டு அறுபத்தி மூணு முப்பத்தி அஞ்சு தொண்ணூத்தி ஒன்று டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது.
இந்த நம்பர் எத்தனை வருடங்களாக அவர்கள் வைத்திருக்கிறார்களோ அத்தனை வருடமாக அவர் வந்து கவலைகள் மட்டுமே அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். கவலைகள் மட்டும் அதிகம் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது எதுல எல்லாம் கவலைகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து விஷயங்களிலும் கவலைகள் மட்டுமே நிறைந்திருக்கக்கூடிய ஒரு நம்பராகத்தான் இந்த நம்பர் இருக்குது. ஜாதகராக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அடுத்து சொத்தாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், குழந்தைகளாக இருக்கட்டும், அனைத்திலுமே அங்க வந்து கவலைகள் மட்டுமே நிறைந்திருக்கிறது இந்த எண்கள். அப்ப இந்த எண்ணெல்லாம் நம்ம வச்சிருந்தோம்னா அடுத்து எப்படி நம்ம வந்து வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போகவே முடியாது. தடை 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 எல்லாத்துலேயுமே தடையைத்தான் கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து முதல்ல அவாய்ட் பண்ணிக்கணும். இப்ப நமக்கு இருக்கக்கூடிய நம்ம பயன்படுத்தக்கூடிய நம்பர் முதல்ல என்ன நம்பர், அது எப்படி இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சு அதன் பிறகுதான் நம்ம வந்து நம்பர்களை மாற்றணுமா இல்லை மாற்றக்கூடாதா அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூறு நாற்பத்தி ஏழு எழுபத்தி ஒன்பது பதினாலு நாற்பத்தி நாலு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஒன்பது. இந்த நம்பர் நமக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? அடுத்து குழந்தைகளுக்காக நம்ம எது செஞ்சாலும் அங்கே சிறப்பாக இருக்காது. எவ்வளவு பெரிய பெரிய திட்டங்கள் போடுவோம், ஆனாலும் சிறப்பு இல்லை. அங்கே ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம வந்து ஒரு மனசுல ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்ப இந்த மாதிரி எண்களை நம்ம வந்து அதிகமாக வைத்திருந்தா அங்க வந்து அதிகமாக பயன்படுத்துவாங்க ஒவ்வொருத்தவங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து ரொம்ப இந்த நம்பர்லயே ஒரு நாளைக்கு நூறு கால் நூற்றம்பது கால் இப்படிலாம் பேசுவாங்க. அப்ப அதிகமான ஒரு ஃபீலிங் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா வாழ்க்கையில் நம்மளும் ஜெயிக்க முடியலையே அப்படின்ற ஒரு இதுதான் போய்கிட்டே இருக்கும் அதிகமாக. சரிங்களா? அடுத்ததாக தொண்ணூத்தி அஞ்சு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறு அறுபத்தாறு ஜீரோ ஆறு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஐம்பத்தி ஒன்பது. அப்போ ஐம்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவலைகள் நிறைந்து இருக்கும். அப்ப இது எந்தெந்த இடத்துல கவலைகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழிலை நினைச்சு கவலைகள் அதிகமாக இருக்கும். தொழில் ஸ்தானம் சிறப்பில்லை. அப்ப சொத்து அப்படின்னு பார்க்கும்போது சொத்து பெண்கள் பெயரில் சொத்து இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கிறோம். இது நம்ம கொண்டு போய் இதுவெல்லாம் பண்றதில்ல. அங்க வந்து சொத்து அப்படின்ற இடம் அங்க பெண்கள் பேர்ல வந்து எழுதக்கூடிய ஒரு சூழலை கொண்டு போயிடும். அப்ப இவர் தொழிலை நினைச்சு ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. அடுத்ததாக எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு அறுபத்தி ஒன்று முப்பத்தி மூணு நாற்பத்தி நாலு டோட்டல் நாற்பத்தி ஒன்று. இந்த நம்பர் யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழிலை நினைச்சு ரொம்ப வருத்தங்கள் அதிகமாக இருக்கும், கவலைகள் அதிகமாக இருக்கும், வரக்கூடிய வருமானத்தை அதிகமாக கடன் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கிடும். குழந்தைகளுக்காக நம்ம என்னதான் சேர்த்தாலும் அங்கே சேர்க்க முடியாது.
அப்போ இந்த மாதிரி எண்கள் வைத்திருக்கக்கூடியவர் கொஞ்சம் அதையும் நம்ம மாற்றி பயன்படுத்தும் போது மாற்றங்கள் அப்படின்ற ஒரு விஷயம் நம்மை தேடி வரும். சரிங்களா? அடுத்ததாக எழுபது தொண்ணூற்றி நாலு இருபத்தி ஆறு ஜீரோ ஒன்று எண்பத்தி ஒன்பது டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நாற்பத்தி ஆறு. இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இங்கே வந்து ஒரு புரோஜனமும் இருக்காது. அப்போ இவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்த பிறகு நம்மளுக்கு இடுப்புக்கு கீழே சில பிரச்சனைகளை கொடுக்கும். அப்போ இடுப்புக்கு கீழே நோய்வாய் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். அப்போ இந்த எண்கள் நம்ம கையில் இருந்துச்சுன்னா அடிபட்டாலும் கூட காலில் தான் அதிகமாக அடிபடும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது இந்த நம்பர். அப்போ இந்த நம்பரை நம்ம வச்சிருந்தோம்னா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது சிறப்பு. நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் ஃபேஸ்புக்லையும் அதாவது நம்ம யூடியூப் சேனல்லையும் ரொம்ப பேர் வந்து சூப்பர் நம்பர், அது வந்து அருமையான நம்பர் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அனுபவ ரீதியாக நீங்கள் இருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி ஆறு வைத்திருக்கக்கூடியவர் அனைவரும் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கும் அஞ்சு பைசா புரோஜனம் இல்லை சார் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்போ அனுபவ ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டுமே இங்கே நிரந்தரம். அதாவது நம்ம வந்து பலன் சொல்றது எல்லாமே அனுபவ ரீதியாகத்தான் நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கோம். அப்போ அந்த அனுபவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு வந்து வேலை செய்யும். சரிங்களா? அடுத்ததாக எழுபத்தி ஒன்பது ஜீரோ நாலு இருபத்தி எட்டு முப்பத்தாறு நாற்பத்தி அஞ்சு டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு. இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் சிறப்பில்லை. பெரிய பெரிய திட்டங்கள் போடுவாங்க, அதுவும் ஒரு பைசா பிரயோஜனம் இருக்காது. தொழில் மூலம் வரக்கூடிய வருமானங்கள் அனைத்தும் விரைய செலவுகளும் ஏமாற்றத்தை கொடுக்கக்கூடிய நம்பர் தான் இந்த நம்பர். சொத்து வாங்கிடலாம், சொத்தை சேர்த்துடலாம், சொத்தை காப்பாற்றிடலாம் அப்படின்ற ஒரு வேகம் வெறி மட்டும்தானே இருக்குமே ஒழிய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை தடைபட்டு கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு பதினாறு நாற்பது எண்பத்தி ஒன்பது இந்த நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் ஐம்பத்தி அஞ்சு நண்பர்கள். அதாவது இந்த நபர் வைத்திருக்கக்கூடிய நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் கைக்கு வந்த பிறகு உறவுகளிடையே பிரச்சனைகளை கொடுக்கும். உறவுகளிடையே அங்கே பிரச்சனைகளை கொடுத்து எதன் மூலமாக பிரச்சனையை கொடுக்கணும், குடும்பத்துக்குள்ள தேவையில்லாத சண்டைகள் உருவாகி அதன் மூலமாக பிரச்சனைகளை கொடுக்கும். அடுத்ததாக சொத்தை நினைச்சி ரொம்ப கவலைகள் அதிகமாக இருக்கும். சொத்து பிளஸ் குடும்பம் இந்த இரண்டும் தான் இவர்களுக்கு அதிக பிரச்சனையை கொடுக்கும். அப்ப இதன் ரீதியாகத்தான் இங்க வந்து குடும்பத்துல உறவுகளிடையே பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடிய நம்பராகத்தான் இருக்கிறது. அப்ப இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிட்டாலே நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே நம்மளை விட்டு வெளியே போகும். அப்ப நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து இருக்கக்கூடிய எண்களை நாம் சரியாக நம்ம வந்து பயன்படுத்தணும் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் நன்றாகவே இருக்கும். அப்போ இந்த லைவ் ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று என்னால் இந்த அளவுக்கு தான் நம்ம வந்து பேச முடியும். ஏன்னாக்கும் இன்னைக்கு வந்து கால சூழ்நிலையை கருதி இதை வந்து முன்னறிவிப்பின்றி நம்ம வந்து இப்போ இன்னைக்கு லைவ் போட்டிருக்கிறோம். அடுத்ததாக முன் அறிவிப்போடு எத்தனை மணிக்கு என்ன ஏது அப்படின்ற விஷயத்த நம்ம வந்து சொல்லி நம்ம வந்து லைவ் போடலாம். அதுவும் இல்லாமல் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தாலும் உங்களுடைய அந்த யூடியூப் சேனல்லே உங்களுடைய அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் வேண்டும் அப்படின்னாக்கும் அந்த யூடியூப் சேனல்லே உங்களுடைய கமாண்டு பாக்ஸில் வந்து இந்த நம்பர்களை போட்டு விடுங்க. அதற்கு உண்டான விஷயங்கள் அடுத்த லைவ்ல வந்து நீங்கள் வந்து தெரிந்து கொள்ளலாம். சரிங்களா? இது போன்ற நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம். எவ்வளவு நிமிஷம்?